வெற்றிமாறன் இயக்கத்தில் இளையராஜாவின் இசையில் vijay சேதுபதி, சூரி முன்னணி கதாபாத்திரத்தில் நடிக்கும் விடுதலை பார்ட் 2 உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
ப்ரோ ப்ரோ என்னம்மா விகடன் பிளேல வேட்டை நாய்களே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஹலோ மேன், விகடன் பிள்ளையில வேட்டை நாய்கள், பராரி, கோட்டையை பொறுத்த விடெல்லாம் கேட்டு முடிச்சாச்சு.
ம்.
இப்ப விடுதலை படத்தோட கதையை கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி, விடுதலை படமா? ஐயா இன்னைக்குதான் ஐயா படமே வந்திருக்கு, நம்மளே இப்படி பண்ணலாமா?
என்னையா உளர்ற? நம்மலாம் பைரசில படம் பார்க்குற ஆட்களா?
அப்புறம் என்ன பண்றீங்க?
ஜூனியர் விகடன்ல 2000 சமயத்துல முந்திரி காடு டு சந்தன காடுன்னு தொடர் வந்துச்சு.
ம்.
அதுல வந்து தமிழ் தேசியர்கள் அமைச்ச படையை குறித்தின தொடர் அது. இந்த பெரம்பலூர் ஜெயங்கொண்டம் பகுதியில் அமைச்சிருந்தாங்க அவங்க.
ம்.
அதை தொடர் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அதெல்லாம் கேட்டுட்டு போனா இன்னும் படம் நல்லா புரியும்ல, அதுக்காக தான்.
ஆனா அகில உலகத்திலேயே படம் பாக்குறதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் ஆயிட்டு போற கோஷ்டி நம்ம கோஷ்டி தான். ம்.
எது பண்ணாலும் திருத்தமா பண்ணணும் பிரதர்.
ஓகே, நானும் படத்துக்கு போறேன், போய் ப்ரிப்பேர் ஆயிட்டு வரேன்.
சரி, நான் ஷோ முடிச்சுட்டு கேட்டுக்கிட்டுமா? சரி, ஓகே
கேட்டுக்குவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்போம் விகடன் பிளேல.
ஓகே. நீங்களும் கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா முதல் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, நிச்சயம் கேளுங்க, ஆதரவு கொடுங்க. ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இந்திய அரசியல் சட்டம் இயற்றப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி நாடாளுமன்றத்துல அரசியல் சட்டம் பற்றியும் Ambedkar ஐ பத்தியும் பல எம்பிக்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படிதான் உள்துறை அமைச்சர் amitshah மாநிலங்களவையில பேசுறப்ப Ambedkar பேரை சொல்றதே பல பேருக்கு இப்ப ஃபேஷனா மாறிடுச்சு. Ambedkar பேரை சொன்னதுக்கு பதிலா நீங்க கடவுளோட பேரை சொல்லியிருந்தீங்கன்னா 7-7 ஜென்மத்துக்கு நீங்க சொர்க்கத்துக்கு போயிருக்கலாம்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு அங்கிருந்த எதிர்கட்சிகள் எம்பிக்களை மட்டும் இல்ல, நாட்டில் இருக்கிற பல பேரை வந்து கொந்தளிப்பு நிலைக்கு தான் கொண்டு போயிருக்கு. இதை ஒட்டி நாடாளுமன்றத்தில் 2 நாட்கள் பலத்த சர்ச்சை, சண்டை சச்சரவுலாம் இருந்தது. இன்னைக்கு வந்து நாடாளுமன்றம் கூடினப்ப இதை பத்தி மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்குதான் குளிர்கால கூட்டத்தொடரோட இறுதி நாள்.
ம்.
சண்டையை பார்த்துக்கிட்டு இருந்த அவைத்தலைவர் பாட்டை ஒளிபரப்ப சொல்ல வந்தே மாதரம் பாட்டை போட்ட உடனே ரெண்டு பேரும் டக்குன்னு வந்து அட்டென்ஷன்ல நின்று அந்த பாட்டுக்கு வந்து மரியாதை கொடுத்தாங்க.
ம். ம். ஓகே. ஓ, வடிவேல் இது பாணி வந்து அங்க வரையும் போயிருக்கு, டெல்லி வரையும் போயிருக்கு.
ஆமா, இதுல என்னன்னா நேத்து ஒரு சம்பவம் நம்ம வந்து பார்த்தோம்.
ம்.
rahulgandhi எதிர்கட்சிக்கு போராட்டம் பண்றாங்கன்னா அதை புரிஞ்சுக்க முடியுது, Ambedkar போட்டோவை ஏந்தி.
ம்.
ஆனா BJP காரங்களும் Ambedkar போட்டோவை ஏந்தி போராட்டம் பண்ணதான் பல பேருக்கு என்னன்னு புரியவே இல்லை. அது
இல்ல, அவங்களுக்கே புரியல. அவங்கள்ட்ட வந்து நிருபர்கள்லாம் போய் கேக்குறாங்க, நீங்க எதுக்காக போராடுறீங்கன்னு. பல மாநிலங்கள்லயும் போராடிட்டு இருந்தாங்க, கேட்டிருக்காங்க, நீங்க வந்து எதுக்காக போராடுறீங்க அப்படின்னு கேட்டோம்னா, நாங்க Ambedkar rahulgandhi அவமதிச்சிட்டாரு, அதனாலதான் போராடுறோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
என்ன அமைச்சர்னு சொன்னாங்களா?
அதையும் கேட்டாங்க, என்ன அவமதிச்சாரு அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு சொல்றாங்க, அதுதான் amitshah சொன்னார்ல அப்படின்னு. amitshah சொன்னது இருக்கட்டும், rahulgandhi என்ன சொன்னாருன்னு கேட்க உடனே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜெய் amitshah அப்படின்னு கத்திட்டு போயிட்டாங்க. இவ்வளவுதான் வந்து நடந்திருக்கு அவங்க போராட்டத்துல. ம்.
ஓகே, ஆனா rahulgandhi தள்ளி விட்டுட்டாருன்னு சொல்லிட்டு அவர் மேல காவல் நிலையத்துல கேஸ்லாம் போடப்பட்டிருக்கு, கொலை முயற்சி வழக்கெல்லாம் போடணும்னு சொல்லிட்டு அனுராக் தாக்கூர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ம். 5 பிரிவுல வந்து டெல்லி போலீஸ் வழக்கு போட்டிருக்காங்க rahulgandhi மேல.
ஆமா, இதுல என்னன்னா நேத்து காலையில நம்ம வந்து பார்த்தோம், பிரதாப் சாரங்கி, முகேஷ் ராஜ்புத் இவங்க ரெண்டு பேரையும் தள்ளி விட்டுருச்சு congress.
ம். ஆமா.
முக்கியமா rahulgandhi தள்ளி விட்டுட்டாரு, அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீல் சேர்ல தள்ளிட்டு போனோம். அந்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம்.
12 மணிக்கு மேல என்ன ஆயிடுச்சுன்னா உடல்நிலை ரொம்ப சீரியஸ் இல்லாம போயிடுச்சு. ஐசியூ அட்மிட் பண்ணிருக்காங்க.
ஓ!
ஐசியூ அட்மிட் பண்ணோடனே பிரதமர் modi கால் பண்ணி பேசியிருக்காரு.
ஐசியூல ஃபோன்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்களே! சீரியஸா இருக்கும்போது முதல்ல அவர் எப்படி பேச முடியும்?
அவர் கண்ணை மூடிட்டே பேசுறாரு, ஜி முடியல ஜி, கேரே ராகுல் ஜி அப்படின்றது ஒன்று சொல்றாரு அவரு.
அதான் மயக்கத்துல பாருங்க. ராகுல் ஜி ஜி பேரே மறந்துற அளவுக்கு தலையில அடிச்சிருக்காங்க அப்ப.
அதுக்கப்புறம் கூட போன் மட்டும் நீ சொல்றியே, கூட கட்சிக்காரங்க முழுக்க இருக்காங்க ஐசியூக்குள்ளார,
உள்ளே விட மாட்டாங்களே எப்படி?
கேமராமேனே பக்கத்துல தான் எடுத்துக்கிட்டு இருக்காரு அந்த காட்சிகளை.
ஓ! ஜியோட கேமராமேன்ஸ்லாம் அங்க வந்துட்டாங்களா?
ஓவர் ஷூட் பாக்குறாங்கன்னு தெரியல.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா 5 மணிக்கு மேல இன்னும் சீரியஸா மாறிடுச்சா நிலைமை அந்த 2 எம்பிக்களுக்கும்.
ஐயோ! இப்ப ஒண்ணும் இல்லல்ல.
அப்புறம் என்னன்னா ஸ்ட்ரக்சரை தள்ளிட்டு உள்ள எடுத்துட்டு போறாங்க ஐசியூக்குள்ள வேற ஒரு வார்டுக்கு.
ஓ!
ஐசியூல இருந்து இன்னொரு ஐசியூ எடுத்துட்டு போறாங்க போல தெரியுது.
சீரியஸ் ஐசியூக்குள்ள போறாங்க போல.
அதையும் வீடியோக்கெல்லாம் பதிவு விட்டு வெளியேட்டு இருந்தாங்க.
ஓகே.
வந்து ஏஎன்எல் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி 2 எம்பிக்களுக்கு என்ன ஆனது, நேஷன் வாண்ட்ஸ் டு நோ.
ஓ! ஆனா ambedkar பத்தி எதுவும் போட்ட மாதிரி தெரியலையே அதுல.
அது வந்து இப்ப எம்பிக்களோட உயிர் தானப்பா அவங்களுக்கு முக்கியம் ஏஎன்ஐ பொறுத்த வரைக்கும். நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நிறைய அப்டேட்லாம் அங்கதான் பாக்கணும்னு வச்சுக்குவேன் போட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ஆமா.
இதுல என்ன ஆயிடுச்சுன்னா amitshah modi அந்த அடிப்பட்ட எம்பிக்களுக்கு கால் பண்ணி பேசுனோட நேர்ல வரவே இல்லை.
ம்.
அது பல பேர் கன்ஃபியூஷன் தான்.
ஆமா.
நம்ம டெல்லியில் இருக்கிற நிருபர் நிரஞ்சனுக்கு கால் பண்ணி நம்ம பெரிய ஜியும் சின்ன ஜி எங்கதான் இருக்காங்க கேட்டுருவோமா?
ம். அப்படின்னு கேட்டிருக்கோம். ம்.
ஏன்னா ambedkar பத்தி modi ஒரு 7-8 ட்வீட் மட்டும் போட்டாப்புல, அதோட என்ன இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல நமக்கு.
ம். ஆமா. அதுவும் த்ரெட் ஒரே ட்வீட் தான். அது இடம் பத்தாதனால பல த்ரெட்டா போட்டு விட்டு கிளம்பி போனாரு.
சரி நிரஞ்சன் கேட்டுருவோம்.
வருண் சிபி, நீங்க எப்படி ரெண்டு பேரை தேடிட்டு இருக்கீங்களோ இங்க இருக்கக்கூடிய அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களுமே அந்த ரெண்டு பேரை தான் தேடிட்டு இருக்காங்க. இதுல இந்த பிரச்சனைகள் அத்தனைக்குமே நடுநாயகமா இருக்கக்கூடிய amitshah அவர்கள் டெல்லியிலேயே இல்லை. அவரு மேற்கு வங்கத்துக்கு பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறதுக்காக போயிட்டாரு. பிரதமர் நரேந்திர modi நாடாளுமன்றத்திற்கு வரல, நாடாளுமன்றமும் ஒத்தி வைக்கப்பட்டிருக்குது. இவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல அவர் நாடாளுமன்றத்திற்கும் வரல. வெறும் ஒரு 6 ட்வீட் போட்டாரு. அதுல amitshah அவர்களுக்கு ஆதரவான கருத்துக்கள் எல்லாம் சொல்லி congress கட்சியை விமர்சிக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் சொன்னதோட அவர் நிறுத்திக்கிட்டாரு. நேர்ல வந்து என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எதிலையும் கேட்கல அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இதுல இன்னொரு பயங்கர காமெடியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. கேரளாவை சேர்ந்த இப்போ மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய சுரேஷ் கோபி வந்து அவங்க கட்சியை சேர்ந்தவங்களுக்கு கேரளாவுடைய பாரம்பரிய உணவுகளை வந்து கொடுத்திருக்கிறாரு. அதை ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அது நடந்திருக்கு. உடனே எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய congress மாதிரியான எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய சில உறுப்பினர்கள் அவர்கிட்ட விளையாட்டா கேட்டிருக்காங்க, என்ன உங்க கட்சிக்காரங்களுக்கு மட்டும்தான் நீங்க விருந்து கொடுப்பீங்களா, எங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரியான கேட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, எனக்கு எல்லாரும் சமந்தாங்க, எனக்கு நான் வந்து சமத்துவத்தை கடைபிடிக்கிறவன் அப்படின்னு சொல்லி சுரேஷ் கோபி கேரளாவில இருந்து கேரளாவுடைய அந்த சதயா சாதம் அப்படின்னு சொல்லுவாங்க அது, அப்புறம் கேரளாவுடைய ஃபேமஸான மீன் கறி, பொளிச்ச மீன் கறி, அதாவது இலையில சுத்தி மீன் கறி தருவாங்க, அதெல்லாம் கொண்டு வந்து எதிர்கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கொடுத்திருக்கிறாரு. ஸோ சண்டை அதெல்லாம் வந்து வெளியே தாங்க, உள்ள வந்து நாங்கள் சாப்பாடுன்னு வந்துட்டா ஒரு மாதிரி எல்லாம் சமத்துவமா சமமா இருப்போம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு சிபி வருண்.
பாத்தியாப்பா எவ்வளவு பிரச்சனை இங்க போய்கிட்டு இருக்கு.
ஆஹா. இந்த கோபி
எனக்கும் பசிக்கும்ல.
அதானே இவர் ரொம்ப கிராஸ் பண்றாரு இந்த சுரேஷ் கோபி. ஆனா எதிர்கட்சி எம்பிக்களுக்கும் நேத்து விருந்து வச்சிருக்காரு.
இப்போ நேற்று rahulgandhi மேல கேஸ் எல்லாம் போற அளவுக்கு போயிருக்கு, தள்ளி விட்டுறாங்கன்னு பெரிய பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா. Ambedkar விவகாரம் வேற.
வாங்க நம்ம கழிச்சுன்னு சொல்லிட்டு சோறு கழிச்சிருக்காங்க congress எம்பிக்கள்.
ஆமா. ஆமா, congress எம்பிக்கள் எதிர்கட்சி எம்பிக்களுக்கும் விருந்து கொடுத்திருக்காரு.
சரி ஓகே, சாப்பிடுறது ஒன்றும் தவறு கிடையாது, விருந்து கொடுக்கறதும் தவறு கிடையாது.
சரி, அது ஓகே.
ஆனா எந்த சூழல்ல அவங்க கொடுக்குறாங்கிறது ஒண்ணு இருக்குல்ல.
ஆமா, நாங்க ஆமா இருக்கு. இதை தாண்டி ஜி வந்து இங்க இருக்காரு, இவர் amitshah கொல்கட்டா போயிட்டாரு அப்படின்றாங்க. ஒருவேளை டெல்லி போலீஸ்க்கு பயந்து எதுவும் போயிருப்பாரா? இல்ல, வாய்ப்பு இல்லை. ஏன்னா டெல்லி போலீஸ் இவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போயிருப்பாருப்பா அவரு.
ஆமா, போயிருக்காரு.
எதிர்கட்சி நீங்க பாட்டு கத்திக்கிட்டு இருங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு கிளம்புறாரான்னு தெரியல.
ம்.
இன்னொன்னா வேலை வேலைன்னு எல்லா பக்கமும் போறாங்க. ஆனா மணிப்பூர் கலவரம் அடங்கின மாதிரியும் தெரியல, ஒன்னும் இப்ப தெரியலையே.
ம்.
அது
ஆமா, மணிப்பூர்ல எத்தனையோ பேருக்கு காயம் ஏற்பட்டுச்சு. அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி காட்சிகள்லாம் நம்ம பார்க்க முடியல.
காயம் மட்டுமா ஏற்பட்டுச்சு, பல பேர் இறந்தே போனாங்க அந்த வன்முறையில.
ம். போனாங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்க குடும்பத்துக்கு இதுவரையும் பிரதமர் modi ஆறுதல் வந்து போன் வழியாவும் சொல்லல, பொது வழியிலையும் சொல்லல. ஆனா 2 bjp எம்பிக்கள் அதுவும் வந்து ரொம்ப சீரியஸா இருந்தாங்க. அதுல ஒரு துணியை வச்சு மறைச்சிருந்தாங்க. துணிக்கு கீழே தான் ரத்தம் இருக்குன்னுலாம் வேற சொன்னாங்க.
இல்ல அதை எடுத்தாங்க, நீ பாக்கல, ரத்தம் வரல, நான் பார்த்தேன். அது லைட்டா எடுத்து காமிக்கிறாங்க, டக்குன்னு ஒரு அடைக்கிறாரு அந்த எம்பி, ஐயோ ரத்தம் வந்துடும் வேண்டு.
வரலையா? அது என்ன பைப்பா அடைச்சோன்னு நிக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, இதுல என்னன்னா rahulgandhi ஒரு பிரஸ் மீட் வச்சிருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் தள்ளி விட்டதா சொல்றது இது எல்லாமே உண்மைக்கு புறம்பானது. இவங்க என்ன பண்றாங்கன்னா ambedkar விஷயத்தை திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரி ஒரு நாடகத்தை congress பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்ப rahulgandhi அந்த பிரஸ் மீட்டை முடிச்சுட்டு எந்திரிச்சு போகும்போது நிருபர்கள் கேட்கறாங்க, அந்த சிசிடிவி காட்சிகள் வேணும் அப்படின்னு கேட்டோம்னா என்கிட்ட ஏன் கேட்கறீங்க, நீங்க அவங்கள்ட்ட கேளுங்க அப்படின்றாரு. அதுக்கு நிருபர் ஒருத்தர் சொல்றாரு, அவங்க தரமாட்டேங்கிறாங்க அப்படின்றாரு. அதுக்கு rahulgandhi சொல்றாரு, அப்போ உண்மை என்னன்னு வெளியே தெரிஞ்சிரும்ல, அதனாலதான் தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த சந்தேகம் மக்களுக்குமே இருக்கு.
ஆமா, மக்களுக்கும் தெரியுதுல்ல. ஏன்னா ஐசியூக்குள்ளார modi போன் பேசுற வீடியோக்கெல்லாம் வெளியே வருது.
ம். ம்.
தள்ளிவிட்ட வீடியோ வெளிந்துச்சுன்னா மக்கள் பார்த்து அவங்களே ஆமா rahulgandhi தள்ளி விட்டுருக்காரா இல்லையாங்கிறது தெள்ள தெளிவா தெரியும்.
ம்.
அது நாடாளுமன்றத்துல ஏற்கனவே இந்த உள்ள நிறைய பேர் எழுதி வச்சாங்கல்ல,
ஆமா, கலர் புகையெல்லாம் வீசினாங்க.
புகையெல்லாம் வீசினாங்க, டைட் செக்யூரிட்டி இருக்கு, எல்லா பக்கமும் நாங்க சிசிடிவி வச்சிருக்கோம் அப்படின்னாங்க. சிசிடிவி ஒர்க் ஆகல டிஜிட்டல் india வுல.
அதுவும் நாடாளுமன்றத்திலே ஒர்க் ஆகலைன்னா பெரிய கேள்விக்குறியா இருக்குது இதுல.
ஆமா, நாடாளுமன்ற பக்கத்துல ஜியோட வீடு வேற இருக்கு.
ஆமா ஆமா, அங்க ஒர்க் ஆகும்ல.
எல்லா பக்கமும் ஒர்க் ஆகணும்ல, ஒர்க் ஆச்சுன்னா என்ன வெளியிட்டு இருப்பாங்க அந்த வீடியோவை, ஏன் வெளியிடல?
ம். ஆமா, வெளியிடல. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாரையும் வந்து Ambedkar ஐ பத்தி பேசிக்கிட்டு இருந்த எல்லாரையும் இந்த மாதிரி ஒரு நாடகத்தை போட்டு இதை பேச வச்சுட்டாங்கன்னு congress சொல்றாங்கல்ல. இருந்தாலும் நம்ம விட மாட்டோம். அவர் Ambedkar ஐ பத்தி amitshah வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாலும் அதுல நிறைய மழுப்பலான விஷயம் தான் இருந்துச்சு. என்ன மீனிங்ல அதை சொன்னாருங்கிறதுல தெளிவான விஷயம் இல்லை. தொடர்ந்து அதை நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம்.
amitshah Ambedkar அவமானப்படுத்திட்டாருன்னு tamilnadu ல திமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் நிறைய அமைப்பினர் வந்து போராட்டம் பண்ணாங்க. அதே மாதிரி மகாராஷ்டிரால congress வந்து குறிப்பா rahulgandhi Ambedkar அவமானப்படுத்திட்டாருன்ட்டு அந்த மாநிலம் முழுக்க பாஜகவினர் போராட்டம் பண்ணாங்க.
என்ன இதுல பண்றாங்கன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. சரி,
தெற்கு மும்பையில தான் Congress அலுவலகம் வந்து இருந்திருக்கு. அங்க வந்து பாஜக இளைஞரணி தலைவர் நேஜிந்தர் சிங் அவருடைய தலைமையில ஒரு போராட்டம் பண்ண போயிருக்காங்க.
ம்
congress உடல் இருந்திருக்காங்க.
ஓகே.
ரெண்டு பேருக்கும் அடிதடிலாம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதெல்லாம் தாண்டி bjp தொண்டர்கள் இல்ல குண்டர்களான்னு தெரியல, congress அலுவலகத்துக்குள்ளாரையே போய் சூறையாடி இருக்காங்க Congress அலுவலகத்தை.
ம் ம்
அப்புறம் காவல்துறை தடியடி நடத்தி சில பேர் அரெஸ்ட் பண்ணிட்டு போனதா சொல்றாங்க. பல பாஜகவினர் மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டதாகவும் ஒரு தகவல்.
ம் அங்க பாஜக ஆட்சி, அதாவது தேவேந்திர பட்னாவிஸ் தான் முதல்வரா இருக்காரு. ஸோ இதெல்லாம் என்ன பிளான் பண்ணி பண்றாங்களா அப்படிங்கிற கேள்வியை congress வைக்கிறாங்க.
ஏன்னா இப்பதான் ஆட்சி அமைச்சு ஒரு 2 வாரம் கூட ஆகல, அதுக்குள்ளார வந்து rahulgandhi Ambedkar அவமானப்படுத்திட்டாருன்னு சொல்லிட்டு congress அலுவலகம் சூறையாடப்படுது.
ம் இது என்ன லாஜிக்குன்னு நமக்கு புரியல. ஆனா ஹோம் மினிஸ்ட்ரி இன்னும் யாருக்குங்கிறதுல ஒரு சண்டை போயிட்டு இருக்கனால சட்டம் ஒழுங்கு அங்க கட்டுக்குள்ள உள்ள இல்ல போல. ஏன்னா சொந்த கட்சிக்காரங்களே இப்படி ஒரு வன்முறையை அங்க கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. அதே மாதிரி கொல்கட்டால மேற்கு வங்கத்துல உள்ள congress தலைமை அலுவலகத்திலையும் இது மாதிரி உள்ள பூந்திருக்காங்க பாஜக காரங்க. அங்கேயும் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. amitshah வேற அங்கதான் இருக்காரு அப்படின்லாம் சொல்றாங்க.
அவர் பாதுகாப்பா இருக்கணும், பத்திரமா இருக்கணும்.
ஆமா, அது பாஜக காரங்க எப்படி amitshah இருக்க இடத்துக்கு போவாங்களா?
ஏன்னா உள்துறை அமைச்சருக்கு போக மாட்டாங்களா? ஏன்னா நாட்டுல மணிப்பூர் வன்முறை நடந்துகிட்டு தான் இருக்கு, அதை கட்டுப்படுத்த முடியல amitshahனால.
ம் இல்ல
ஏன்னா வன்முறை பூமியில யார் பண்ணாலுமே குண்டர்கள் யார் என்னன்னு தெரியாதுல்ல, கவனமா இருக்கணும் எல்லாருமே.
கண்டிப்பா. ஆமா, இந்த மாதிரி பாஜக காரங்க congress அலுவலகத்தை சூறையாடுறது ஃபேஷன் ஆகிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா மும்பையில பண்ணியிருக்காங்க, கொல்கட்டால பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து amitshah தட்டி கேட்க மாட்டேங்கிறாரு. சரி, ஓகே. இன்னொரு பக்கம் என்னன்னா, ரெண்டு நாட்டுக்காக உழைத்த நல்லவர்கள் ரெண்டு பேர் பேசிக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தது இல்லைல்ல.
modi amitshah பேசி பார்த்துருக்கோமே நம்ம தான் பல நேரங்கள்ல.
அவங்களுக்குள்ள பேசி பர்சனலா அப்படி கேட்கிறேன்.
பர்சனலாவா?
பர்சனலா ரெண்டு பேர் பேசிக்கிட்டா அவங்க பேசுவாங்க, யார் கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க, அது வேற. அவங்க ரெண்டு பேருக்குள்ள பேசிக்கிட்டா எப்படி இருக்கும்னு நம்ம பார்த்தது இல்ல.
ம்
ஆனா அவங்க ரெண்டு பேரும் பேசின விஷயம் நமக்கு கிடைக்கல. வேற ரெண்டு பேர் பேசின விஷயம் தான் நமக்கு கிடைச்சிருக்கு.
ம்
எங்க பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா எக்ஸ்ல தான் பேசியிருக்காங்க, எக்ஸ் தளத்துல.
அடுத்து யோகி ஆதித்யநாத்தும் இவருமா பட்னாவிசுமா அவங்களும் இல்லையா?
இல்ல இல்ல, அவங்களாம் இல்ல. இவங்க நாட்டுக்காக உழைத்து இங்க நாட்டை விட்டே வெளியேறி வெளிநாட்டிலிருந்து நாட்டுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கிற 2 பேர். ஒருத்தர் வந்து லலித் modi, அவர் வந்து IPL நிறுவனவர். இன்னொரு பக்கம் கிங்ஃபிஷரோட ஓனர் vijay மல்லையா. அவருக்கு நேற்று 69வது பிறந்த நாள். உடனே லலித் modi என்ன பண்ணியிருக்காரு, ரொம்ப ரொம்ப ஹாப்பி பர்த்டே அதெல்லாம் சொல்லிட்டு, வாழ்க்கைனா ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் செய்யும், அதை 2 பேருமே நம்ம சந்திச்சிருக்கோம்.
ரெண்டு பேரும் என்ன சந்திச்சாங்க?
அதான்
அபேஸ் பண்ணிட்டு வெளிநாடு தப்பிச்சு போனதான் ஒரே அவருக்குள்ள இருக்க ஒற்றுமை.
ஒற்றுமை, அதை சொல்றாரு போல அவரு. இருந்தாலும் இதெல்லாம் கடந்து போகும் அப்படின்ட்டு இருக்காரு. இவங்களே கடந்து போயிட்டாங்க, நாட்டை விட்டு கடந்து வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடிட்டு பேச்ச பாருங்க.
இதுவும் கடந்து போகும் பாட்டுதான் பாடல லலித் modi.
லலித் modi பண்ணதுக்கு அவர் ஒரு ரிப்ளை ஒண்ணு கொடுத்திருக்காரு பாருங்க. vijay மல்லையா அங்க நிக்கிறாரு அவரு. என்ன சொல்றாருன்னா, ஆமா நமக்கு இதெல்லாம் நடந்திருக்கு, நம்ம 2 பேரும் நாட்டுக்கு எப்படியாவது நல்லது பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவோ முயற்சிகள் எடுத்தோம், ஆனா நமக்கு போய் இப்படி பண்ணிட்டாங்களே, அநீதி இழைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி 2 மகான்களும் பேசிக்கிட்டதை பார்த்து நமக்கெல்லாம் ரத்தம் கொதிக்குது.
சில்லறைய சதற நம்மள அதெல்லாம் பார்த்து.
ஆமா,
ஆனா அதை modi தெரியாம பாத்துக்கணும். ஏன்னா அவரு தான் நாட்டுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்காரு, ரசிச்சுட்டு இருக்காரு.
ஏன்
இன்னொரு ரெண்டு பேரும் அதை கிரெடிட் எடுத்துட்டு போக பாக்குறாங்க பாத்தியா?
கரெக்டா நான் ஃபர்ஸ்ட் சொன்னோடனே உங்களுக்கு modi amitshah தானே ஞாபகம் வந்தாங்க, அதனால எடுத்துக்க முடியாது, இவங்க 2 பேர் தான்.
அதனால அதை எடுத்துக்க முடியாது.
ஆனா வந்து இவங்களை விட்டுருவோம். இன்னொரு விஷயமும் நாடாளுமன்றத்துல வந்து நாடாளுமன்ற நிலைக்குழு, பாதுகாப்புத்துறையோட நிலைக்குழு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 2017ல இருந்து 2022 வரையும் விமான விபத்துக்களை பத்தி ஒரு ஆய்வு பண்ணி அதுல அறிக்கையா சமர்ப்பிச்சிருக்காங்க. அந்த அறிக்கையில இந்த 5 ஆண்டுகள்ல 34 விமான விபத்துக்கள் நடந்திருக்கு. அதுல குறிப்பா 2021 டிசம்பர் 8 கோவையில இருந்து ஊட்டி போனாரு பிபின் ராவத், முப்படைகளோட தலைமை தளபதி. அவங்க மனைவி மதுலிகா ராவத், ஒரு 11 பேர் கொண்ட அந்த குழு ஹெலிகாப்டர்ல போகும்போது விபத்து ஏற்பட்டு அனைவருமே வந்து உயிரிழந்தாங்க. இப்ப இதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அந்த குழுனா, இந்த மாதிரி அது வந்து மனித தவறுனால நடந்திருக்கு, அந்த குரூ வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, விமானியோட பிழையால இது நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தனியா ஒரு விசாரணை குழுலாம் அமைச்சிருந்தாங்க அந்த டைம்ல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மேகமூட்டம் மூடினதுனாலதான் இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பட் நாடாளுமன்ற நிலைக்குழு இந்த மாதிரி ஒரு அறிக்கை சமர்ப்பிச்சிருக்கிறது ஒரு முரணா இருக்கு. இதுல பல சந்தேகங்களும் இருக்கு. வர வர இந்த தலையில கட்டு போடுறதும் ஃபேஷனா மாறிக்கிட்டு இருக்கா என்ன அப்படின்னு தெரியல. பாஜக காரர் கர்நாடகால ஒருத்தர் வந்து தலையில கட்டு போட்டு புகைப்படங்கள்லாம் வெளியாயிருக்கு. என்னன்னா, பாஜகவோட எம்எல்சி அங்க மேலவையும் இருக்கு, அதனால எம்எல்சி சிடி ரவி தான் இந்த மாதிரி புகைப்படங்கள்லாம் வெளியிட்டிருக்காரு. என்ன நடந்திருக்குன்னா, 2 சட்டமன்றம் இருக்கு. சொல்லுங்க.
இல்ல, சிடி தான் tamilnadu பாஜகவுடைய மேலிட பொறுப்பாளரா இருந்தாரு.
இருந்தாரு,
தமிழ்நாட்டிலயும் நிறைய வீடியோக்கள் போட்டோக்கள்லாம் ரிலீஸ் ஆனதை நம்ம பார்த்தோம்.
பார்த்தோம், அண்ணாமலையோட நெருங்கிய நண்பராகவும் இருந்தாரு.
நண்பராகவும் இருந்தாரு. இப்ப அங்க அவரோட கூட ரிலீஸ் ஆயிருக்கா?
இப்ப அவரோட போட்டோ, ஆமா, அதை அவரே ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அது என்ன பிரச்சனை அப்படின்னா, கர்நாடகால 2 சட்டமன்றம் இருக்கு. அதுல இந்த பெலகாவில உள்ள சட்டமன்றத்துலதான் இந்த டிசம்பர்ல அந்த குளிர்கால கூட்டத்தொடர் நடக்கும். அங்க நடந்துட்டு இருக்கப்போ Ambedkar விவகாரத்துல பாஜகவுக்கும் Congress உக்கும் மோதல் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வெளியே வரும்போது மாநில அமைச்சர் லக்ஷ்மி அப்படிங்கிறவங்களோட இவருக்கு ஏதோ வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. கடைசியில இவர் தகாத சில வார்த்தைகளை சொல்லி அவங்கள கொச்சப்படுத்திட்டாருன்னு அங்க உள்ள Congress எம்எல்ஏக்கள் சொல்றாங்க. அவங்க அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்பி போய் காவல் நிலையத்துல புகார் கொடுத்ததா சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சட்டமன்றத்துல இருந்தே காவல்துறை அவரை குண்டுக்கட்டா தூக்கிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு அவரை கூட்டிட்டு போற வழியில என்னைய தாக்கிட்டாங்க, எனக்கு ரத்தம் வந்துருச்சு, நான் தலையில கட்டு போட்டிருக்கேன், என்னைய துன்புறுத்துறாங்க, என்னைய கொலை பண்ண பாக்குறாங்கன்னுலாம் சொல்லி அவரோட எக்ஸ் தளத்துல ஒரு பக்கம் அவரு போய்கிட்டு இருக்காரு கார்ல போலீஸோட, ஆனா இந்த சைடு அவரோட போட்டோஸும் வந்துகிட்டு இருக்கு. இதுவும் ஒரு பிரச்சனையா மாறி இருக்கு கர்நாடகால.
அவரோட அட்மின் வந்து டெலிபதியில சொல்லியிருப்பாரு, அட்மினுக்கு சிடி ரவி.
ம் ம் ஓகே
அது டெலிபதியில தெரிஞ்சுக்கிட்ட அட்மின் வந்து தலைவர் என்னென்ன சொல்றாரோ, அவரோட பாஸ் என்னென்ன சொல்றாரோ எடுத்து டெக்ஸ்ட் தளத்துல போட்டிருக்காரு.
ஓகே
அவ்வளவுதான் நடந்திருக்கு.
ஓகே. அந்த பரமாத்மா கூட ஜி கான்டாக்ட் பண்ற மாதிரி இது ஒரு
அந்த மாதிரி அவங்களால பண்ண முடியும் அது.
ஓகே பண்ணியிருக்காங்க போல.
ஆமா
சரி, அதுல உண்மை என்னன்னு விசாரிச்சு சொல்லட்டும், உண்மையிலேயே அவர் பண்ணியிருக்காரா இல்லையாங்கிறது. பாஜக தரப்புல பொய் வழக்குன்னு சொல்றாங்க, பார்ப்போம்.
ஆமா, இந்த தலையில கட்டுன்னு பேசுறப்ப ஊபி மீரட்ல உங்களுக்கு இந்த எண்ணெய் தேய்ச்சா முடி வளரும்னு சொல்லிட்டு 20 ரூபா தான் அந்த எண்ணெய் அறிவிச்சிருக்கு ஒரு கும்பல்.
ம் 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 ஓகே.
ஆயிரக்கணக்கான ஆண்கள் போயிருக்காங்க. காவல்துறையை பார்த்துட்டு யாரா அதை அறிவிச்சதுன்னு சொல்லிட்டு 3 பேரை கைது பண்ணிருக்காங்க. இப்ப அது ஒரு போலியான அவங்க தெரிய வந்திருக்கு.
ம் ம்
ஏன்னா ஊப்பிக்கள் நிறைய போலிகள் இருக்காங்கன்னு தெரியும், நிறைய இடங்கள் உலாவிட்டு தான் இருக்காங்க.
யூபிக்குள்ள
மக்கள் கண்காணித்து உஷாரா இருக்கணும் இந்த போலிகள்கிட்ட இருந்து.
குஜராத்ல இருந்தா சில போலிகள் பார்த்தோம். இப்போ யூபிலையும் ஒரு போலி கும்பல் மாட்டிருக்காங்களா?
ஆமா, ஊப்பியில இருக்க போலிகள் எல்லாமே சின்ன சின்ன போலிகள், இந்த 20 ரூபாய்க்கு பண்றது இது.
ம்
குஜராத்தில் இருக்க போலிகள் எப்படி அப்படின்னா, அரசாங்கமே வந்து சாரி அரசாங்க அலுவலகமே வந்து போலி அலுவலகம் நடத்துறது, போலி நீதிமன்றம் நடத்துறது, போலி மருத்துவமனை நடத்துறது.
பெரிய பெரிய இல்ல இல்ல, அரசாங்கத்தையே நடத்துறது குஜராத்காரர் தான் ராகுல் வேற சொல்லிட்டு இருக்காருல்ல, அதானிய சொல்றாரு.
நான் இந்த வேற போலியை சொல்லிட்டு இருக்கேன் நான்.
சரி ஓகே, இவர் அந்த லிஸ்ட்ல.
அது போலி செல் கம்பெனின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை ஆச்சு, அதுலயும் ஒரு போலி இருக்கு.
ஆமா.
அவன் முதல்ல குஜராத்ல பெரிய பெரிய போலிகள், ஊப்பியில இந்த மாதிரி தலைமுடி என்ன வியாபாரம் பண்றோம்னு சின்ன சின்ன போலிகள் இருக்காங்க.
ம்
அங்க இருக்கிறவங்க உஷாரா இருக்கணும். எங்களுக்கு ஹிந்தி தெரியாது.
இந்த தலைமுடி ஐடியாவெல்லாம் அவங்களுக்கு யாரை பார்த்து வருது என்னங்கிறது தெரியல யூபியில உள்ளவங்களுக்கு.
amitshah சொன்ன கருத்துக்கு எதிராக tamilnadu ல நிறைய இடங்கள்ல போராட்டம் நடந்ததுன்னு நம்ம சொன்னோம்ல.
ம்
பேராவூரணியில நடந்தது. பேராவூரணி எம்எல்ஏ யாருன்னா dmk எம்எல்ஏ அசோக் குமார்.
ம்
அவர் அந்த விழால கலந்துக்கல. அவருக்கு என்ன முக்கியமான வேலைன்னு தெரியல. அதை தாண்டி அவருடைய நெருங்கிய நண்பர்னு சொல்லப்படுற மஜித்துங்கிறவர் வந்து கலந்துக்கிட்டாரு. இவரும் முக்கியமான பொறுப்புல இருக்கவர். அவர் சொல்றப்ப கரெக்டா அந்த பேரூர் நகர செயலாளர் சேகரோட பேரை விட்டுட்டாராம்.
உடனே சேகர் இருந்துச்சு மஜித் கிட்ட சண்டைக்கு போயிருக்காரு. என்ன எப்ப கூப்பிட்டீங்க, நான் தானே இந்த விழாவை ஏற்பாடு பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மஜித் வந்து அவர் கெட்ட வார்த்தையில திட்ட, இவர் கெட்ட வார்த்தையில திட்ட, கடைசியில் வந்து இப்படி ஒரு அவதூறு பேசியிருக்காரு, தகாத வார்த்தையை பேசியிருக்காருன்னு தான் அங்க amitshah பேசுனதான் போராட்டமே.
போராட்டமே அதிலே இப்படி பேசிட்டு இருக்கு.
அதுலேயே இவங்க ரெண்டு பேரும் தகாத வார்த்தையை பேசி சண்டை போட கட்சிக்காரங்க போய் விலக்கி விட்டுருவாங்க.
அதாவது எதுக்கு போராட்டம் பண்றோன்னே தெரியாம அங்க போராட்டம் நடந்திருக்கு.
ஆனா மஜித் இதே வேலையா இருக்காரு, பல இடங்களை பேர் சொல்லாம விட்டுருவாங்களாம் அவரு, உடனே சண்டைக்கு போவாங்களாம். அது எம்எல்ஏ அசோக் குமார் கொடுக்குற தைரியத்தில் தான் இப்படி பண்றாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு எல்லாமே இருக்கு.
ஓகே, கல்யாண பத்திரிகையில பேர் போடலான்னு பெரிய சண்டையெல்லாம் நடக்கும். அது மாதிரி மேடையில பேர் சொல்லலன்ட்டு அடிச்சு.
ஆனா பாரு, இப்ப சேகர பேர் சொல்லுன்னு தான் பிரச்சனை. இப்ப சேகர் பேர் பல மீடியாக்கள் எழுதிட்டு இருக்கோம், நம்மளும் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, சேகரை ஃபேமஸ் ஆக்கி விட்டுருக்காப்புல.
ஏன் மஜித்து?
சரி, இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, தொண்டர்கள் தான் ஒவ்வொரு ஆளா போயிட்டு இருக்காங்க, அவருக்கு பிரச்சனையா இருக்கான்னு பார்த்தா தொண்டையிலையும் அவருக்கு வந்து பிரச்சனை வந்திருக்கு. அவரு யாருன்னா ஓபிஎஸ். அவருக்கு வந்து ஏற்கனவே அரசியல்ல வாய்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி எடப்பாடி கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப அவர் வாய்ஸுக்கே ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்னன்னா, அவர்கிட்ட செய்தியாளர்கள் அங்கேயும் ஏஎன்ஐ வந்திருக்காங்க. ஏஎன்ஐ எல்லாம் மைக்கு நீட்டி ஒரு 10 செய்தியாளர்கள் வந்து அவர்கிட்ட பேசுறாங்க. இந்த மாதிரி டிடிவி வந்து கூப்பிடுறாரு எடப்பாடியை வந்து bjp அலையன்ஸுக்கு, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க அப்படின்னா எதுக்குமே பதில் சொல்லலையே, தொண்டை கட்டியிருக்கு. ஆனா உண்மையிலே தொண்டை கட்டியிருக்குதான் போல
தொண்டை கட்டியிருக்கு, அது தெரிஞ்சுக்க முடியுது.
தெரிஞ்சிருக்க முடியுது.
இருந்தா கூட சமாளிக்கிறாராம்.
ஆமா, அதுக்கு
அவர் நினைச்சிருந்தா அறிக்கையா கூட கொடுத்துருக்க முடியும். அது என்ன நினைக்கிறாருங்கிறத.
பதில் சொல்லியிருக்கலாம், பதிலும் சொல்லியிருக்கலாம். ஏன்னா தொண்டை கட்டி இருக்கு, பேச முடியலங்கிறதோட பாப்போம், அதெல்லாம் அப்புறம் பேசுவோம், ஏதாவது ஒரு பதில் சொல்லியிருக்கலாம். பட் அங்கிருந்து எஸ்கேப் ஆகணும்னு நினைச்சு எஸ்கேப் ஆயிருக்காரு. ஆனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் அந்த மிளகு இதெல்லாம் தட்டி போட்டு ஏதாவது கஷாயம் குடிச்சாருன்னா சரியாயிடும்.
பலாப்பழம் சாப்பிட்டா சரியாகுது இல்ல அதுக்கு?
பலாப்பழம் சாப்பிட்டா மேபி இன்னும் கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
அப்ப அது வேணாம். இந்த ரெட்டலைய போட்டு ரெட்டை வெத்தலை இருக்கும்ல, அதெல்லாம் மிளகுலாம் வச்சு சாப்பிட்டோம்னா சரியாயிடும்.
ஆமா, சாப்பிட்டு சரியாயிடும்.
அது
அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு சீக்கிரம் வாங்க, ஏன்னா என்டர்டெயின்மெண்ட் கம்மியா இருக்கு tamilnadu அரசியல்ல. சரி, இவரு மாதிரியே இந்த பதில சொல்லியாவது எடப்பாடி தப்பிச்சிருக்கலாம். அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, ஆனா அவர் வந்து நான் பதில் சொல்லியே தீருவேன்னு சொல்லி ஒரு பதில் சொன்னதே பிரச்சனையா மாதிரி இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க வந்து Ambedkar வந்து அவமதிச்சிருக்காங்க, amitshahக்கு எந்த கண்டனமும் தெரிவிக்கலையே, இது வந்து திமுகல இருந்து கேட்கறாங்களே, ரகுபதி எல்லாம் கேட்கிறாரு அப்படின்னா, ரகுபதி எல்லாம் நாங்க ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்ல, அவரை விடுங்க, அவர் வந்து ஜால்ரா போட்டே வாழ்ந்துட்டு இருப்பாரு. நான் வந்து அண்ணல் Ambedkar ஐ பத்தி மாண்புமிகு amitshah அவர்கள் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, மத்திய அமைச்சர், அதுக்கு என்ன கருத்துங்கிறத முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு, அதுதான் என்னுடைய கருத்து அப்படின்ட்டு இருக்காரு.
ஜெயக்குமார் என்ன சொல்றாரு?
அது தெரியல, அவர்கிட்டே கேட்டுக்குங்க அப்படின்ட்டுருவாரு.
இல்ல, ஜெயக்குமார் கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு.
ஆமா, சிறுமைப்படுத்தாதீங்கன்னு சொல்லியிருந்தாரு Ambedkar ஐ.
ஆமா, இதை வந்து அதை கூட சொல்ல மாட்டாராம் எடப்பாடி பழனிசாமி, எங்க மாண்புமிகு amitshah அவர்கள் கோச்சுப்பாருன்னு.
amitshah மேல அவருக்கு ஒரு தனி பிரியம் தான் இருக்கு போல.
இருந்தா கூட என்ன எழுதுவாங்க அவங்க, தெனாலி படத்துல பயம் பயம்னு சொல்றப்ப நீங்க தான் பம்பல்னு சொல்லி விமர்சனம் பண்ணாங்க.
ஆமா.
சரி, ஒரு கருத்தை வைக்க வேண்டியதானே ஆணித்தரமா போல்டா. அது ஜெயக்குமார் கருத்தை வலியுறுத்துறேன்னா ஒவ்வொரு டைம் எடப்பாடி பழனிசாமி அவங்க கட்சியில நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் தான் சொல்றாங்க.
ம்.
ஒவ்வொரு டைம் ரெஃபர் பண்ணிட்டு இருக்காரு. முன்னாள் அமைச்சர் சொன்ன கருத்து இந்த கேள்விக்கு இவரோட மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் நத்தம் சொன்ன கருத்தை எடுத்துக்கோங்க, இதுக்கு செல்வராஜ கருத்தை எடுத்துக்கோங்க.
இல்ல இல்ல, அது வந்து ரெண்டு பேருக்கு தான் அந்த மாதிரி வச்சிருக்காருன்னு எனக்கு தோணுது.
யாருக்கு? ஜெயக்குமார் ஒண்ணு.
amitshah ஒண்ணு, இல்ல இல்ல, amitshah ஒண்ணு, modi ஒண்ணு, அந்த பத்தின கேள்விகளுக்கு அப்படி சொல்லிடுவாரு போல.
ஓ, மாண்புமிகு மாநில தலைவர்.
மாண்புமிகு மாநில தலைவர் வந்துட்டா இறங்கி அடிப்பாரு, அது வேற விஷயம், அது வேற டிபார்ட்மெண்ட்ல போய்கிட்டு இருக்கு. சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, சிதம்பரம் கோயில் தீட்சிதர்களுக்கும் அறநிலைத்துறைக்கும் ஒரு டஃப் ஃபைட் எப்பவுமே போய்கிட்டு இருக்கும், நம்ம பார்த்திருக்கோம். இப்ப நீதிமன்றத்திலையும் அது தொடர்பான வழக்குகள்லாம் போயிட்டு இருக்கு. 1974, 75, 88 இந்த ஆண்டுகள்ல கோயில் நிலங்களை தீட்சிதர்களே வித்திருக்காங்க அப்படிங்கிறத உயர்நீதிமன்றத்துல எவிடன்ஸோட இப்ப அறநிலையத்துறை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க ஒரு மனு. அதை பார்த்துட்டு இது வந்து நீங்க கொடுத்த ஆதாரங்கள்லாம் திருப்திகரமா இருக்கு, இந்த மாதிரி கோயில் நிலங்கள் விற்கப்பட்டிருக்கு, தொடர்ந்து இதுல வந்து விசாரணை நடத்துங்க அப்படின்லாம் அறநிலையத்துறைக்கு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி செந்தில் பாலாஜி நியமனம் பண்ணாங்க, ஜாமீன் கிடைச்ச அடுத்த நாளே அமைச்சரா.
ம்.
இதுதான் உச்சநீதிமன்றத்துல வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் tamilnadu அரசு பதில் சொல்றேன் சொல்றேன்னு சொல்லவே இல்லையா.
ம்.
உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கோபமாயிட்டே இருக்காங்க. அவங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு தெரியல.
ம். ஆமா. பாளையங்கோட்டையில திருநெல்வேலி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாக வாசல்ல ஒரு படுகொலை நடந்திருக்கு. மர்ம நபர்கள் சிலர் கார்ல வந்தவங்க மாயாண்டி அப்படிங்கிறவரை அங்க வெட்டி போட்டு போயிருக்காங்க. இது வந்து கீழநத்தம் அப்படிங்கிற ஊராட்சியோட ஊராட்சி மன்ற உறுப்பினர் இருந்த ராஜாமணி அப்படிங்கிறவர் போன ஆண்டு கொலை செய்யப்பட்டிருக்காரு. அதோட பழிக்கு பழி தான் இந்த கொலை அப்படின்னு வந்து சொல்றாங்க. இருந்தாலும் நீதிமன்ற வாசல்ல ஒரு பட்டப்பகல்ல இந்த மாதிரி கொலை நடக்குது அப்படிங்கிறது பெரிய ஒரு பயத்தை தான் அந்த பகுதி மக்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு.
ஆமா, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட நிறைய பேர் கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. பாருங்க, tamilnaduல பட்டப்பகலா நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே நடக்குதுங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. tamilnadu அரசு கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். லேப்டாப்பை முறையா எப்படி பயன்படுத்தணுங்கிற மாதிரி ஒரு போட்டோ இருக்கு. நிறைய பேர் லேப்டாப்பை டேபிள் வச்சு தான் பயன்படுத்தும், அப்படிலாம் பயன்படுத்தாதீங்க, உங்க ஐக்கு நேரா இருக்க மாதிரி பயன்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி அந்த போட்டோல இருக்கு.
கீழே மீ அப்படின்னு போட்டு ஒரு லேப்டாப்பையும் கவுத்து விட்டு அவரும் கவுந்துட்டு பார்த்துட்டு இருக்கா.
Cool van arrives, me too dad.
அப்பா ரேங்க் கார்டுல சைன் போட்டு கொடுங்க.
parliament ல ஆஸ்கர் அவார்டா கொடுக்க போறாங்க.
இப்படி நடிக்கிற
அதிமுக என்னும் கட்சியை நாடாளுமன்றத்தின் மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்த்தியவர் ஜெயலலிதா ஓபிஎஸ்.
இப்ப அதிமுகவே மூணாவதுல இருக்கு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பிரதமர் modi நாடாளுமன்றத்துல வந்து கலக்குவாருன்னு பார்த்தா முதல் நாள் ஒரு பேட்டி கொடுத்துட்டு போனவர் தான். பெரிய பஞ்சாயத்து நடந்துட்டு கூட வரமாட்டேங்கிறாரு.
ம்.
இங்க வந்து இப்போ ஒரு மீம்ல படிச்சோம்ல, அவார்டா கொடுக்குறாங்க அப்படி சொல்ல முடியாது.
கலை அலங்காரம்.
அவங்க தரப்பும் நியாயம் இருக்கும். வயசானவங்க ரெண்டு பெரியவர்கள் வேற தலையில அடிபட்டிருக்காங்க, ஐசியூறாங்க.
ஆமா, அவங்க வந்து பூரண
பூரண குணம் அடையணும்,
குணமடைஞ்சு வரட்டும். ப்ரே பண்ணிக்கிறீங்களா?
பூர்ண குணமாகணும்ல.
இல்ல, அது முக்கியமான ஒரு ஹாஸ்பிட்டல் டெல்லியில ஐசியூல கேமராலாம் அலோவ் பண்றாங்கன்னா டாக்டர்ஸையும் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க பார்த்து சரி பண்ணி.
ஆமா, ராம் போலியா மருத்துவமனை.
ராம் மனோகர் லோகியா, போலியாவா? லோகியா, லோகியா அது இல்ல இல்ல, ஆமா, ராம் மனோகர் லோகியா.
ராம் போலியா இல்லையா? அது இது தப்பா வெப்சைட்ல படிச்சிருக்கேன், சாரி. அது ராம் போலியா இல்லையா, ராம் மனோகர் லோகியாங்கிற மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்காங்க.
ஸோ கண்டிப்பா மீண்டு வருவாங்க, வந்து திரும்பியும் அந்த ஃபைட்டை தொடருவாங்க Congress க்கு எதிராக அப்படின்னு நம்புவோம்.
சீக்கிரம்
அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அதுவே மறந்துட்டோம்.
இல்ல, அது ஒருத்தர் தான் ப்ரே பண்ணணும், இன்னொருத்தருக்கு ப்ரே பண்ணிருக்கேன்.
ஓ, Mukesh Rajput, okay okay, pray பண்ணுங்க. என்ன பேசுறதுன்னு தெரியல. என்ன, ஓ ரெண்டு பேரை பத்தி பேசிட்டு இருந்தோமா, அவங்க வந்து கலக்க போவது யாருங்கிற மாதிரி கெட்ட போட்டு கலக்கிட்டு இருக்காங்கல்ல அப்படின்னு congress சொல்றாங்க.
அப்படி சொல்ல
இதெல்லாம் நியாயமா? எப்படி பேசுறாங்க பாருங்க Congress ல.
அவங்க சொல்றாங்கப்பா. இருந்தா கூட பிரதமர் modi வந்து நாடாளுமன்றத்துக்குள்ள நிறைய விவாதங்களை பங்கெடுத்திருக்கணும், பேசியிருக்கணும். அவர் வந்து பாஜகக்காரங்க சொல்ற மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து கலந்துக்கிட்டு பேசியிருக்கணும். கலக்கப்போவது யாருங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் modi பேசலையேங்கிறதுக்காக கலக்கப்போவது யாரு அப்படிங்கிற அவார்டை பிரதமர் modi வந்து கொடுத்துடலாம்.
அது காமெடி நிகழ்ச்சியாச்சே.
ஏய், நம்ம ஷோல வந்து அவார்டு அப்படிதானே கொடுத்துருக்கோம், பல பேருக்கு சீரியஸாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி, ஸ்டாண்டப் காமெடி இதெல்லாம் பண்ணுவாங்க, அதனால கேட்டேன். ஓகே ஓகே.
நீங்க வந்து தவறா நினைச்சக்கூடாது. அந்த ரெண்டு பேர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால அந்த அவார்டு கொடுத்து நீங்க நினைச்சக்கூடாது. பிரதமர் modi கலக்கியிருக்கணும்.
அப்புறம் modi க்கு அவர் மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ கலக்க போவது யாரு, modi யா amitshahவா அப்படிங்கிறதுக்காக.
நாடாளுமன்றம் யாரு அடுத்த பட்ஜெட்ல வந்து கலக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
Okay
okay.
Okay.
Vetrimaaran Ilaiyaraaja கூட்டணியில் கதையின் நாயகனாக சூரி நடிக்க வாத்தியாராக vijay சேதுபதி கலக்கும் விடுதலை பார்ட் 2 உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.